அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம். அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம். மரங்கள் மீதும் மதில்கள் மீதும் வானமகாவும் கோபுரத்தும் அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம். சோலை பசுமை தன்னில் அவன் சொக்கும் வனப்பை கண்டாயோ? சோலை பசுமை தண்ணீரவன் சொக்கும் வனப்பை கண்டாயோ? கோகக்கிளியே அவனை நீ, கோகக்கிளியே அவனை நீ குகரி குகரி அழைத்தாயோ? அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம். நீலவான கருமூகிலில் நிமலம் நிறத்தை நினைத்தாயோ? நீலவானில் கருமூகிலில் நிமலம் நிறத்தை நினைத்தாயோ? காகமூற்றும் அவனகூக, காகமூற்றும் அவனாகூக கனித்து கனிந்து வெகுத்தாயோ? அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம். தென்றல் காற்று சிரிக்குங்கால் தேவன் குரலை கருதினையோ? தென்றல் காற்று சிரிக்குங்கால் தேவன் குரலை கருதினையோ? இன்றே வருவாய் என உருகி இன்றே வருவாய் என உருகி இறங்கி இறங்கி அழைத்தாயோ? இன்றே வருவாய் என உருகி இறங்கி இறங்கி அழைத்தாயோ? அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம். கரிய துளசி வனத்தினிலே கரிய துளசி வனத்தினிலே kannan மனதை உணர்ந்தாயோ? உரியாய் உடனே வாவென்றே உரியாய் உடனே வாவென்றே உருகி உருகி இசைத்தாயோ? அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம். மாவின் தளிரை கோதுகையில் மாலின் அதரம் எண்ணினையோ? மாவின் தளிரை கோதுகையில் மாலின் அதரம் எண்ணினையோ? ஆவினையான் அணைத்திடவே ஆவியனையான் அணைத்திடவே ஆசை பெருக அழைத்தாயோ? ஆவியனையான் அணைத்திடவே ஆசை பெருக அழைத்தாயோ? அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம். ஸ்ரீ அரங்கா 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 என அழைக்கும் அழகு கிளியே நமஸ்காரம்.